S S R J channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். குழந்தைகளா, இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம சிட்டுக்குருவி பாடல்கள் தான் பாட போகிறோம். சிட்டுக்குருவி சின்ன பறவை வானில் வட்டமிட்டு திரியுமே, குச்சி பொறுக்கி அழகாக கூடு கட்டி வாழுமே, குஞ்சுக்கெல்லாம் இரையை கொத்தி அழகாலூட்டுமே. சிட்டுக்குருவி சின்ன பறவை வானில் வட்டமிட்டு திரியுமே. இந்த பாடல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் S S R J சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. மீண்டும் இதே போன்ற ஒரு பாடலுடன் உங்களை நான் சந்திக்கின்றேன்.